திடீர்னு கழண்டு போன மேலாடை, கண்டுக்காம போன வனிதா விஜயகுமார், கிண்டல் அடிக்கிற ஃபேன்ஸ். வைரல் ஸ்டார் அப்படிங்கிற பேரோட கெத்தா வலம் வந்துகிட்டு இருக்கக்கூடிய வனிதா விஜயகுமார் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னாடி அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. இணையத்துல எப்பவுமே ஆக்டிவா இருக்கக்கூடிய இவங்க பட நிகழ்ச்சி ஒண்ணுக்கு வந்திருந்தப்போ அவங்களோட மேலாடை திடீர்னு கழண்டு போச்சு. அதை கண்டுக்காம ரொம்பவே கூலா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க வனிதா. விஜயகுமார் மஞ்சுளாவோட பொண்ணான வனிதா சர்ச்சைக்கு பேர் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த கருத்தா இருந்தாலும் அதை துணிஞ்சு சொல்றது மட்டும் இல்லாம அதை செஞ்சும் காட்டிடுவாங்க வனிதா. இவங்க சினிமாவுல நடிகையா அறிமுகமானப்போ உலகமே தெரியாத அப்பாவி பொண்ணாதான் இருந்தாங்க. கலா மாஸ்டர் சிங்கப்பூர்ல நடத்தின நிகழ்ச்சியில வனிதாவுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு அவங்களோட வருங்கால கணவர் யார் அப்படின்னு அவங்க கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு பேசியிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில வனிதா பேசுறதுக்கே அவ்வளவு வெக்கப்பட்டு கடைசியில வருங்கால கணவரோட பேரே சொல்லாம ஓடிடுவாங்க. அப்படி பேசுறதுக்கே வெக்கப்பட்ட வனிதா இப்போ நான் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்குவேன் அப்படின்னு பேசுறத கேக்குறப்போ ஆச்சரியமா தான் இருக்கு. அதுக்கு காரணம் அவங்களோட வாழ்க்கையில சந்திச்ச பிரச்சனைகளா கூட இருக்கலாம். அது எல்லாமே வனிதாவை ஒரு தைரியமான பொண்ணா மாத்திருக்கு. சந்திரலேகா படத்தின் மூலமா சினிமாவில நடிகையா அறிமுகமான நடிகை வனிதா மாணிக்கம், தேவி மாதிரியான படங்கள்ல நடிச்சிட்டு வந்த நிலையில நடிகர் ஆகாஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வனிதாவுக்கு 19 வயசுலயே ஸ்ரீஹரி அப்படிங்கிற ஒரு பையன் பிறந்தாரு. கொஞ்சம் வருஷங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த நிலையில கணவரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவரை பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாவதா ராஜன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பின்னாடி அவரையும் விவாகரத்து பண்ணிட்டாங்க. வனிதாவுக்கு 2 பொண்ணுங்க, அப்புறம் ஒரு பையன் இருக்காங்க. வனிதாவோட மூத்த பையன் ஸ்ரீஹரி அப்பா ஆகாஷ் கூட வசிச்சுட்டு வராரு. அதே மாதிரி வனிதாவோட 2 பொண்ணுங்கள்ல ஜோவிகா மட்டும் தான் வனிதா கூட இருக்காங்க. கல்யாணம், விவாகரத்து அப்படின்னு பல சர்ச்சையில சிக்கிட்டு வந்த வனிதா சினிமாவை விட்டு விலகி இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில குடும்பத்தோட ஆதரவு இல்லாம பட்ட கஷ்டத்தை வனிதா கண்ணீர் விட்டு பேசியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி மறுபடியும் சினிமாவில என்ட்ரி கொடுத்த வனிதா அநீதி, ஹரா, தில் இருந்தா போராடு, அந்தகன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. படத்துல பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய வனிதா இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு எதுவா இருந்தாலும் கலந்துக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்போ இவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு நவநாகரிக ட்ரெஸ்ல வந்திருந்தாங்க. அப்போ மேலாடை திடீர்னு கழண்டு போச்சு. இத சங்கடமா இருந்தாலும் அதை பத்தி கவலையே படாம அப்படியே போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்திருக்காங்க வனிதா. இதை பார்த்த ரசிகர்கள் அம்மனிக்கு கெத்து தான் அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க.